ஒரு <laughs> <laughs> பத்து கோயில் ஆட்டனாரே இழுடுப்டி இழுடுப்டி கை இழுத்துடுரே வெளிய கொண்டு வா வெளிய கொண்டு வா வெளிய கொண்டு வந்தே எதேதா கால் பண்ணா தம்பி பொம்பளாத தம்பி பொம்பளப்படாத போய் வெளிய கொண்டு வா அந்த வெளிய கொண்டு தம்பி வெளிய கொண்டு வா பாதி கோர் கேட்க அர்த்த கோர் வா ஒரு நிமிஷம் ஒரு அர்த்த கோர் வா அர்த்த கோர்ல அர்த்த கோர் கொண்டு தம்பி ரெண்டு மூணு முறை 25 பேர் மட்டுமே தம்பி ரெண்டு கோர் ரெண்டு